Negombo பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நேற்று விற்பனைக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த 5 கஜமுத்துக்களுடன் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். இந்த கஜமுத்துக்களின் பெறுமதி சுமார் 1,20,00,000 ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கெலியோயா பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடையவராவார். சந்தேக நபர் நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். வாரியபுல வல்பாலுவ பிரதேசத்தில் வீடொன்றில் புகுந்த திருடன் பிடிபட்டதாக 119 தகவல் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குறித்த நபர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் சுந்தரகம அவலேகம பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் சந்தேக நபரின் மனைவியுடன் கள்ள தொடர்பில் இருந்தமை விசாரணையில் தெரிய வந்துள்ளதாகவும், உயிரிழந்தவர் சந்தேக நபரின் வீட்டிற்கு வந்தபோது சந்தேக நபர் வீட்டில் மறைந்திருந்து சுத்தியலால் தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் தொடர்பில் நீதவான் விசாரணை நடத்தப்பட உள்ளதுடன் 36 வயதுடைய சந்தேக நபர் கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். நீர்கொழும்பு களப்பு பகுதியில் இருந்து ஒரு தொகை பீடி இலைகள் நேற்றிரவு கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேற்கு கடற்படை கட்டளையின் கடற்படையினர் நேற்றிரவு குறித்த பகுதியில் விசேட தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டது. இதன்போது குறித்த களப்பு பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டிங்கி இயந்திர படகு ஒன்றினை சோதனையிட்டனர். இதன்போது குறித்த டிங்கி இயந்திர படகிலிருந்து 14 உரை மூடைகளில் அடைக்கப்பட்ட 400 கிலோ கிராம் பீடி இலைகள் கடற்படையினரால் மீட்கப்பட்டுள்ளது. இராணுவத்தினர் குறைந்த செலவில் நடாத்துகின்ற அலகங்களினால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு வடமாகாண அலக கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இன்றைய தினம் கிளிநொச்சியில் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளனர். தொடர்ந்தும் தெரிவிக்கையில் வடமாகாணத்தில் உள்ள 5 மாவட்டங்களிலும் இராணுவத்தினர் அலகங்களை நடாத்துவதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் அதனை தடுத்து நிறுத்த ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வடமாகாணத்தில் புதிய அலகக சங்கங்களை அமைப்பதற்கு உள்ளூராட்சி திணைக்களம் அனுமதி தர வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். புதிதாக பொறுப்பேற்றுள்ள ஜனாதிபதி தமிழ் மக்களின் நீண்டகால பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும். புதிதாக பொறுப்பேற்றுள்ள வடமாகாண ஆளுநருக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
பராமரிப்பு பணிகள் காரணமாக களனிவெளி ரயில் பாதையில் பெங்கிரிவத்தை ரயில் கடவையை தற்காலிகமாக மூடுவதற்கு ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ரயில் பாதையில் உள்ள மதகு ஒன்றின் திருத்த பணிகள் காரணமாக எதிர்வரும் 29ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை கடவை மூடப்படும் என ரயில்வே திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு ரயில்வே திணைக்களம் மக்களை கோரியுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் இம்முறை எதிர்வரும் பொது தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டமைப்புடன் இணைந்தே போட்டியிடும் என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிசாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார். கிண்ணியா விசன் மண்டபத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்ற மாவட்ட மத்திய குழு கூட்டத்தின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில் அம்பாறை, புத்தளம் மாவட்டங்களிலும் தனித்து போட்டியிட வேண்டும் என உயர்பீட உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். கிளப் வசந்த கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் அமல் சில்வா உள்ளிட்ட 12 சந்தேக நபர்களும் எதிர்வரும் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நேற்றைய தினம் கடுவெல நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தீவிரமடைந்து வருகின்றது. காசாவின் மீது தீவிரமாக தாக்குதல் நடத்தி வந்த இஸ்ரேல் தற்சமயம் வடக்கு பகுதியில் இருந்து வெளியேறிய இஸ்ரேல் மக்களை மீண்டும் அதே இடத்தில் குடியமர்த்த தீர்மானித்துள்ளது. இதன் காரணமாக லெபனானின் தெற்கு பகுதியில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினரை இலக்காக கொண்டு தாக்குதல்களை நடத்தி வருகிறது. கடந்த வாரங்களில் இடம்பெற்ற தாக்குதல்களில் சுமார் 500க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறு இருக்க நேற்று வெள்ளிக்கிழமை லெபனானின் பெய்ரூட்டில் அமைந்துள்ள ஹிஸ்புல்லா தலைமை அலுவலகத்தின் மீது பயங்கரமான வான்வழி தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இஸ்ரேலின் இத்தாக்குதலில் குறித்த அலுவலகம் கட்டிடம் கடும் சேதத்துக்கு உள்ளாகியுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் ஹஸ்ரவுல்லாவை குறிவைத்தே இத்தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை கூடம் நேற்று வெள்ளிக்கிழமை முதல் இயங்க ஆரம்பித்துள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிதாக சத்திர சிகிச்சை கூடம் கட்டிடம் மற்றும் விபத்து தீவிர சிகிச்சை பிரிவு கட்டடம் ஆகியன நிர்மாணிக்கப்பட்ட போதிலும் ஆளணி பற்றாக்குறை, வள பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் வருடக்கணக்கில் சத்திர சிகிச்சை கூடத்தை இயக்க முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் அண்மையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை விவகாரம் பூதாகரமாக வெடித்திருந்த நிலையில் புதிய வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ராஜீவ் சத்திர சிகிச்சை பிரிவை இயக்க நடவடிக்கை எடுத்து அதில் வெற்றியும் கண்டுள்ளார்.
கண்டி கொழும்பு பிரதான வீதியில் நெலும்தெனிய பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் தேரர் ஒருவர் காயமடைந்துள்ளார். வேன் ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த மின்கம்பத்தில் மோதி பின்னர் 2 கடைகள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வேனின் சாரதி உறங்கியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது வேனில் பயணித்த தேரர் ஒருவர் காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மதிப்பீட்டு ஆண்டிற்கான அனைத்து வருமான வரி செலுத்துதல்களும் செப்டம்பர் 30ஆம் திகதிக்குள் முடிக்கப்பட வேண்டும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. வருமான வரி செலுத்துவதை தவறினால் அல்லது தாமதப்படுத்தும் நபர்கள் சட்ட ரீதியான அபராதம் மற்றும் வட்டி செலுத்துதல்களை எதிர்கொள்ள நேரிடும் என்று உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் செபாலிகா சந்திரசேகர தெரிவித்துள்ளார். எந்தவொரு வரிக்கான நிலுவைத் தொகையும் செப்டம்பர் 30 அல்லது அதற்கு முன் செலுத்தப்பட வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். 2000 ரூபாய் பெறுமதியான மதுபான போத்தல்களை லஞ்சமாக பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டில் போலீஸ் உத்தியோகத்தர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவின் விசாரணையில் உள்ளது. குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவர்களை கைது செய்யும் நோக்கில் வவுச்சர்கள் தொடர்பான ஆவணங்களை முடிக்க அந்த அதிகாரி லஞ்சமாக மது போத்தல்களை கோரியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொலனாவ போலீஸ் நிலையத்தில் துப்புரவு சேவையைச் சேர்ந்த ஒரு தொழிலாளியுடன் அதிகாரி பணிபுரிந்த அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். கொழும்பு கண்டி வீதியில் யக்கலை நகரத்தில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக யக்கலை போலீசார் தெரிவித்துள்ளனர். ராணுவ வீரர் செலுத்தி சென்ற கார் ஒன்று வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் படுகாயமடைந்துள்ள நிலையில் ஹம்பகா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கந்தலாய் பிரதேசத்தைச் சேர்ந்த 29 வயதுடைய இளைஞர் ஒருவரை உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து காரின் சாரதியான ராணுவ வீரர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை யக்கலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரம் பிஎம்பிய கொல்லேவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மலசலகூட கழிவுநீர் தொட்டியிலிருந்து ஓய்வு பெற்ற ராணுவ சிப்பாய் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரம் பிகிம்பிய கொல்லேவ பிரதேசத்தைச் சேர்ந்த 54 வயதுடைய ஓய்வு பெற்ற ராணுவ சிப்பாய் ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் தனது வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த வீட்டின் மலசலகூட கழிவு நீர் தொட்டியிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக அயல் வீட்டார் சடலமாக மீட்கப்பட்டவரின் மகனிடம் தெரிவித்துள்ளனர். பின்னர் சடலமாக மீட்கப்பட்டவரின் தாயும் மகனும் வீட்டின் மலசலகூட கழிவுநீர் தொட்டியை சோதித்து பார்த்தபோது சடலத்தை கண்டுபிடித்துள்ளனர்.
இதனையடுத்து சடலமாக மீட்கப்பட்ட ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாயின் தாயும் மகனும் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்ட ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய் எவரேனும் நபரால் கொலை செய்யப்பட்டு மலசலகூட கழிவுநீர் தொட்டியில் வீசப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.